ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இங்கு எல்லாருமே வந்து என்ன நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும், பணம் இருந்தால்தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று அவர்களுடைய சந்தோஷத்தை பணத்தின் மீது வைத்துக்கொண்டு பணத்தை தேடி வெறித்தனமாக ஓடிக்கொண்டு சுற்றி இருப்பவர்களை மதிக்காமல் ஒரு கீழ்த்தனமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பணம் என்பது நாம் வாழ்வதற்கு, உயிர் வாழ்வதற்கு தேவைதான். ஆனால் பணம் மட்டுமே தேவை கிடைய கிடையாது. பணம் இருந்தால் மட்டும்தான் நாம் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் என்று நினைப்பது முட்டாள்தனம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போது பணம் வைத்துக்கொண்டு பல கோடிக்கணக்கான பணங்கள் வைத்துக்கொண்டு இருப்பவர்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கின்றார்களா என்று கேட்டால் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இறை அருள், அதாவது இறைவனுடைய அருள் இல்லை என்றால் அங்கு சந்தோஷம் ஒரு துளி கூட இருக்காது. நீங்கள் சேர்க்க வேண்டிய உண்மையான செல்வம் பணம் என்பது இறைவனுடைய அருள், இறைவனுடைய செல்வம். இறைவனை மட்டும்தான் நீங்கள் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் அங்கு சந்தோஷம் இருக்குமே தவிர்த்து நீங்கள் பணத்தை சேர்த்தால் சந்தோஷம் இருக்காது. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடம் நீங்கள் தேடி தேடி ஓடி பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தாலும், தங்க கட்டிலில் படுக்கும் அளவிற்கு சொத்துக்கள் இருந்தாலும், நீங்கள் உங்கள் உடல், அதாவது உங்களுடைய தலை தலைக்கும் கீழ் எந்த ஒரு உள் உறுப்புகளும் வேலை செய்யவில்லை என்றால் அதை அனுபவிக்க முடியாது. பணம் கோடி கோடியாக சொத்துக்கள் இருந்தாலும் கை கால் இழுத்து கொண்டது அல்லது கோமாவுக்கு, கோமா என்பது அந்த வியாதி என்பது வந்துவிட்டது, உடலில் தீர்க்க முடியாத வியாதி என்பது வந்துவிட்டு என்றானால் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பணம் மட்டும் இருந்தால் நிம்மதியான வாழ்க்கை அமையாது. உண்மையாக இறை அருள் இருந்தால் மட்டும் பேரின்பமான அழகான ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நன்றாக புரிந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். ஓம் நம சிவாய நம.